எங்கள் ஊர் சிவகாசி. சிவகாசிலேருந்து யூடியூப் மூலிமா நான் பார்த்தேன். மேமுக்கு ஃபோன் அடித்து நான் கேட்டேன். மேம் வர சொன்னாங்க. அதாவது எப்படி எனக்கு முன்னால் பல்லு வந்து கேப் இருந்துச்சு, ஒரு பல்லு வைக்கிற மாதிரி. அதை வந்து நான் அங்கே சிவகாசியில் பார்த்தேன். அவங்க வந்து ஏட்டிக்கு போட்டிக்கு பண்ணி கேப் மாட்டி விட்டாங்க. அது திருப்தியே இல்லை. ரொம்ப மனக்கவலை, மன உளைச்சல். ஆமாம், டெய்லி அழுகையும் கண்ணீருமா தான் இருந்தேன். அதை யூடியூப்பில் பார்த்துட்டு இந்த அம்மாவுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன். இந்த அம்மா வர சொன்னாங்க. வந்தேன். வந்த இடத்துல ஒரே நாளில் எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி மாட்டிட்டாங்க. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நல்லா இருக்குது, நீட்டாக சந்தோஷமாக நான் போகிறேன். இங்கேருந்து போகும்போது சந்தோஷமாக போகிறேன் நான்.
Thank you so much ma'am. ஆமாம், நீங்கள் அந்த கேப் இருந்தபோது என்கிட்ட ஃபோன்லேயே ரொம்ப அழுதுட்டு இருந்தீங்க.
ஆமாம், அந்த அம்மாவுக்கு ஃபோன் போடும்போது பூரா அழுவேன். ரொம்ப மன அழுத்தம், எப்படி சொல்கிறது.
ம். எனக்கே ஒரு வாட்டி பஸ் டைம் பயமாக இருக்கும், இன்னும் இவங்க இவ்வளோ மன அழுத்தத்தில் இருக்காங்க அப்படின்ட்டு.
ரொம்ப நைட்டு உறக்கம் வராது, உறக்கமும் வராது, படுத்தா உறக்கம் வராது. எந்திரிச்சு நடமாடிக்கிட்டு இருக்கும்போது மக்களை பார்த்தா கூட மனசு கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. மக்களை பார்த்தா அதிகமாக, ஏன்னா நம்ம இருந்த பல்லையும் இழந்துட்டுமேங்கிறக்காண்டி அடுத்தவங்களை பார்த்துட்டு மூஞ்சி முகத்தை பார்க்குற இடத்துல இப்போ பூரா பார்க்குற பூரா அந்த கண்ணு பூரா பல்லுக்கு தான் போகுது.
ம். ம். பல்லு.
நம்மளுக்கு இருந்ததை நம்ம இழந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வேதனை. இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டு போகும்போது மன நிம்மதியோடு நான் போகிறேன்.
ஆமாம், நேற்று வந்தீங்க. நேற்று அந்த பழசை எடுத்துட்டோம்.
ஆமாம், எடுத்துட்டு இன்னைக்கு மத்தியானமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
எடுத்துட்டு அளவு எடுத்து இன்றைக்கே முடிச்சாச்சு. மத்தியானமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சிர்கோனியா.
ஜிர்கோனியா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஹாப்பி இல்லை உங்களுக்கு?
ஹாப்பியாக இருக்கேன் நான்.
ஓகேப்பா, thank you so much.
நன்றி மேடம்.